உங்களை காணவும் உங்களுக்கான சான்றினை வழங்கி சிறப்பிக்கவும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வருகை தருகிறார்கள்.
கல்வி நம் ஆயுதம், கழகமே நம் கேடயம் என்கின்ற விதத்தில் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நாங்கள் பொறுப்பேற்ற பொழுது தொடர்ந்து எங்களுக்கான அந்த ஊக்கத்தை வழங்கி கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்றைக்கு பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இன்றைக்கி இவ்வளோ பேர் சேர்ந்திருக்காங்கன்னா, ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு வெறும் எழுபத்தைந்து குழந்தைங்க ஜாயின் பண்ணாங்க. இன்னைக்கு ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி ஓரு பிள்ளைகள் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியா உலகம் முழுவதும் இன்றைக்கு பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் போய் இன்றைக்கி சேர்ந்திருக்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது அப்படின்னு ஒன்று வெளியிட்டாங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நீங்க என்ன சொல்றது, எங்க பிள்ளைங்களுக்கு என்ன வேணும் என்பது எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி இன்னைக்கு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு முதல் காரணமாக இருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார்கள், முற்போக்கு சிந்தனையும் அக்கறையும் வளர வளர புரட்சிகள் நடந்து கொண்டேதான் இருக்கும் என்று சொல்வார்கள். அது சார்ந்து மாணவ செல்வங்கள் மீது அக்கறையை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் செலுத்தும் பொழுது இது போன்ற கல்வி புரட்சிகள் நடந்துகிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கல்வி புரட்சி நாளாகத்தான் இந்த நாளையும் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம்.
I firmly believe that you are not only the pride of Tamil Nadu, but also the young ambassadors of a new era.
இது சாதாரண நிகழ்ச்சி கிடையாது. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமை நடைபெறுகின்ற தமிழ்நாட்டுடைய கல்வி திருவிழான்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் அறிவு திருவிழா என்று சொன்னால் அது மிக மிக பொருத்தமாக இருக்கும். சமீபத்தில் இதே அரங்கத்தில் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் எழுதிய ஒரு நூல், அதுதான் தேசிய கல்விக் கொள்கை என்னும் மத யானை என்ற நூலை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் வெளியிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு மதம் பிடித்த யானையை அடக்குவதன் அடையாளமாக ஒரு அங்குசத்தை நினைவு பரிசாக கொடுத்தார். அந்த அங்குசம் வெறும் அடையாளம் மட்டும்தான். இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கிற இந்த தமிழ்நாடு கல்விக் கொள்கை என்பதுதான் உண்மையான அங்குசம்.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையும் இளைஞர்களும் பார்த்தாலே ஒரு புதிய எனர்ஜி வந்துடும். வேற எந்த ஸ்டேட்லையும் தங்களுடைய மாணவர்களுக்கு இப்படிப்பட்ட பாராட்டு விழாக்களை நடத்துறாங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. நம்ம மாணவர்கள் உலகளவு போட்டி போட்டு வெற்றி பெற இந்த மாநில கல்விக் கொள்கை துணையாக இருக்கும். மீண்டும் சொல்றேன், இருமொழி கொள்கை தான் நம்முடைய உறுதியான கொள்கை. எளிய பின்னணியிலிருந்து பெரிய உயரத்துக்கு முயற்சியால் வந்திருக்கக்கூடிய நீங்க தான் அங்க ரியல் ஹீரோ. உங்க கெத்தை காமிச்சு ஜெயிச்சு வாங்க. உங்களை தூக்கி வச்சு கொண்டாட நாங்களும் இந்த உலகமும் தயாரா இருக்கோம். தொண்ணூத்தி மூணு முதன்மை உயர்கல்வி நிறுவனங்கள்ல ஐம்பது டிபார்ட்மெண்ட்ஸ்ல தொள்ளாயிரத்தி ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் சேர்றாங்க. இதுல நூத்தம்பது பேர் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகள். இதனாலதான் தம்பி அன்பில் மகேஷ் அடிக்கடி சொல்றாரு, அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம்.